இரவு நேரத்தில் பாலைவனம் அதிகமாக குளிர்ந்து உறைஞ்சு போகும்னு தெரியுமா? பகலில் 50 டிகிரி செல்சியஸில் இருந்த வெப்பம் இரவில் 0 டிகிரி செல்சியஸ்க்கு கீழே போயிடும். ஏன் இப்படின்னு இப்போ தெரிஞ்சுக்கலாமா? பாலைவனம் அப்படின்னாலே நம்ம மனசில் வர்றது சுடும் வெயில், மணல், தாகம் தான். ஆனால் உண்மை என்னன்னா இரவு நேரத்தில் பாலைவனம் ஃப்ரீசர் மாதிரி குளிரும். பாலைவனத்தில் நீராவி ரொம்ப குறைவு. நீராவி இருந்தால் அது பிளாங்கெட் மாதிரி வெப்பத்தை பிடிச்சி வச்சுக்கும். ஆனால் பாலைவனத்தில் அந்த பிளாங்கெட் இல்லை. அதனால பகலில் சேர்ந்த வெப்பம் இரவில் சீக்கிரமாக வெளியே போயிடும். பெரும்பாலும் பாலைவனத்தில் மேகமே கிடையாது. மேகங்கள் இருந்தால் வெப்பத்தை ரெஃப்ளெக்ட் பண்ணும், பூமியிலேயே வச்சிருக்கும். ஆனால் மேகம் இல்லாததுனால வெப்பம் நேரடியாக விண்வெளிக்கு எஸ்கேப் ஆயிரும். மணல் வெப்பத்தை சேமிக்காது. பகலில் சீக்கிரமாக சூடாகும், இரவில் அதே வேகத்தில் சீக்கிரமாக குளிரவும் செய்யும். அதனால தான் டெம்பரேச்சர் ட்ராப் ஆகி ரொம்ப டிராஸ்டிக்காக மாறுது. இரவு நேரத்தில் பூமி தன்னுடைய வெப்பத்தை இன்ஃப்ராரெட் ரேடியேஷன் மூலமாக வெளியே அனுப்பும். இதையே radiational cooling னு சொல்லுவாங்க. பாலைவனத்தில் தடை இல்லாததுனால இந்த கூலிங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்குது. சஹாரா பாலைவனத்தில் கூட ஸ்னோ விழுந்திருக்கு. இப்படி ஃப்ரீஸ் ஆகிற அளவுக்கு இரவு குளிராயிரும். அதனால தான் பாலைவனம் பகலில் ஓவன் மாதிரியும் நைட்டு ஃப்ரீசர் மாதிரியும் மாறிடும். சயின்ஸ் எல்லா இடத்துலையுமே சர்ப்ரைஸ் தான். இந்த மாதிரி science facts பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் ஒரு ஷாக்கிங் ஃபேக்டோட வந்து பார்க்கலாம்.